பெரியபாளையத்தில் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில தலைவர் தா. வெள்ளையன் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக வியாபாரிகள் கடைகள் அடைத்து அமைதி பேரணி நடத்தினர். வயது முதிர்வு, உடல்நலக் குறைவால் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில தலைவர் தா. வெள்ளையனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் அனுசரித்து வரும் நிலையில், அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் வணிகர் சங்க பேரவை தலைவர் தனசேகர் தலைமையில் பெரியபாளையம் சுற்றியுள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கடைகளை அடைத்து இரங்கல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் பெரியபாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து காவல் நிலையம் வரை அமைதி பேரணி சென்று மீண்டும் பேருந்து நிலையம் வந்து முடிவடைந்தது. நிகழ்ச்சியின் முன்னதாக பெரியபாளையம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் தா. வெள்ளையன் படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் பெரியபாளையம் வணிகர் சங்க கௌரவ ஆலோசகர் குருசாமி நாடார், அப்பாஸ், செயலர் டில்லி பாபு, பொருளாளர் ஜெகதீஸ்வர், துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், செயல் ஆலோசகர் சின்னசாமி, இணை செயலாளர்கள் சுப்பாராவ், செல்வம், ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நமக்கு எல்லாம் பாதுகாப்பு இருந்த மாநில தலைவர் மாநில தலைவர் ஐயா வெள்ளையருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆ பொறுமையா பொறுமையா.
Yeah.